இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Meesho ஆப்பில் நமக்கு நாமே எப்படி order பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கலாம். Meesho ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இந்த மாதிரி தான் வரும். நீங்கள் மேலாக ஃபீமேலாங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் சர்ச் பண்ணியும் பார்த்துக்கலாம். இதில் கொடுத்துருக்க ப்ராடக்ட்லேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எனக்கு தேவையான ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மீஷோவில் ஃபஸ்ட் டைம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பதினஞ்சு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்கள் வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கு எத்தனை பர்சன்ட்டோ அந்த பர்சன்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஃபிக்ஸடாக ஒரு ரேட் மட்டும் அதில் கொடுத்துருப்பாங்க. எந்த ஆஃபரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இருக்க ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மறுபடியும் பை நவுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பை நவுன்னு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஃபோன் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்து இந்த சென்ட் ஓடிபிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. இப்போ நீங்கள் கொடுத்துருக்க நம்பருக்கு ஒரு ஓடிபி மெசேஜ் வரும். அந்த மெசேஜில் கொடுத்துருக்க ஆறு டிஜிட் நம்பரை வந்து இதில் என்ட்ரு பண்ணி வெரிஃபைங்கிற ஆப்ஷனை கொடுங்க. அடுத்தது உங்கள் நேம், ஃபோன் நம்பர், அட்ரஸ் கேட்பாங்க. இதில் வந்து உங்கள் நேமை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் உங்கள் ஃபோன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து அட்ரஸ் டைப் பண்ணிடலாம். வீட்டு நம்பர், ஏரியா, பின்கோடு, ஸ்டேட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிட்டு சேவ் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்தது பேமெண்ட் மெத்தட் கேட்குது. U P I, wallet, debit card, net banking, cash on delivery கூட கொடுத்துக்கலாம். இதில் அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான பேமெண்ட் மெத்தட் கொடுத்துக்கோங்க. நான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துருக்கேன். கண்டினியூ கொடுத்துக்கலாம். அடுத்து உங்கள் அட்ரஸ், ப்ராடக்ட் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ப்ளேஸ் order கொடுத்துடலாம். அவ்வளோதான், order கன்ஃபார்ம் ஆகிட்டு இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக order பண்ணிட்டோம். ஹோம் பேஜில் ஆர்டருங்கிற ஆப்ஷன் இருக்கும் கீழே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் order பண்ண ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தா நீங்கள் order பண்ணது, ஷிஃப்ட் ஆகுனது, டெலிவர் ஆகுனது எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.